Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா திருஈங்கோய்மலை, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அறுபது மற்றும் எழுபதாம் கல்யாணம் வந்து பண்ணணும்னா நம்ம திருக்கடையூரில் தான் வந்து பண்ணுவாங்க. ஆனால் திருவீன்கோ மலையிலையும் வந்து பண்ணுறாங்க. ஏங்கிறத பற்றி நான் பார்க்க கேட்க போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க சொன்னாங்க அது இங்கேயும் வந்து அறுபதாம் கல்யாணம் வந்து பண்ணலாம் அப்படின்னாங்க. இது ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது ஐம்பதாவது சக்தி பீடமாக சொல்லி கருதப்படுது. அதனால் இங்கேயும் வந்து சக்தி பீடத்தில் பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு திருவீங்கோ மலைக்கு பெயர் காரணம் கேட்கும்போது தான் சொன்னாங்க, அகத்திய மாமுனிவர் வந்துட்டு சிவனை வந்து த- தரிசிக்க வந்திருக்காரு. அங்கே அந்த மலையில் வந்துட்டு சிவன் பெருமாள் இருக்காங்க. அவங்கள வந்து தரிசிக்கிறதுக்காக அகத்திய மாமுனிவர் வந்து வந்திருக்காரு. அவர் வந்த நேரத்தில் வந்துட்டு அந்த பூசாரி வந்துட்டு கதவை சாத்தி பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு போயிட்டாரு. அவர் வந்துட்டு நான் அங்கேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன் ஈசனே, உன்னை வந்து பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய முனிவர் வந்துட்டு ரொம்ப சோகமாக அங்கே கோயில் பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காரு. கொஞ்ச நேரத்திலே ஒரு அசுதிரி வந்து கேட்டிருக்கு, இது மாதிரி நீ வந்துட்டு கீழே வந்து ஒரு குளம் இருக்கும், அந்த மலையிலேருந்து இறங்கி ஒரு குளம் இருக்கும், அந்த குளத்துல போய் நீ குளிச்சுட்டு உனக்கு வேண்டிய உருவத்தை வந்து மாற்றிட்டு நீ வந்துட்டு என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் சொன்னதாக சொல்லப்படுது. அதனால் அகத்திய மு மாமுனிவர் வந்துட்டு மலையிலேருந்து இறங்கி வந்து அந்த குளத்துல வந்து நீராடிட்டு அங்கே வந்து ஈரூபம் எடுத்து அந்த ஈரூபத்து மூலமாக அந்த சாவி தோரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தோரத்து வழியாக போய் கோயிலுக்குள்ளார போய் சாமியை வந்து தரிசிச்சதாக வந்து சொல்லப்படுது. அந்த ஈசனே வந்துட்டு அகத்திய மாமுனிவரை வந்து சந்திக்கணும் அப்படின்னு நினச்சதுனால அவரை போய் தனி ஈரூபம் எடுத்து அந்த கோவில் கதவோட சாவி தாரத்து வழியாக வந்துட்டு சாமி வந்து பார்த்ததா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அகத்திய மாமுனிவர் வந்துட்டு இன்னமும் வந்துட்டு இங்கே இந்த மலையில் வந்துட்டு தவம் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லி அங்கே இருக்கவங்கலாம் சொல்லி சொன்னாங்க. அது வந்து கண்ணுக்கு தெரியாமல் வந்து தவம் பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம திருக்கடையூரில் வந்துட்டு என்னென்ன பூஜைகள் பண்ணுவோமோ அதே மாதிரி பூஜைகள்லாம் வந்துட்டு இவங்களும் வந்து பண்ணுவாங்க. கோமாதா பூஜை, அப்புறம் கணபதி ஹோமம், அந்த சல்லடையை வச்சு தண்ணி ஊற்றுறது, எல்லா ஃபங்க்ஷனுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்தது. இங்கே வந்துட்டு ஒரு பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லை, எல்லாமே வந்து இப்போ நடந்தது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மலை தான் வந்துட்டு அந்த ஈங்கோணி மலைன்னு சொன்னால் அங்கே sivan Kovil வந்து தனியாகவே இருக்குது. இந்த மலைக்கு வந்துட்டு என்னால் போக முடியல, ஒரு ஐநூறு படிக்கட்டுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்ததுனால என்னால் அந்த மலையை வந்து என்னால் ரீச் பண்ண முடியல. அங்கே வந்து மரகத லிங்கம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த மரகத லிங்கம் வந்து இப்போ திருட்டு போனதாகவும் சொல்லப்படுது. அந்த மரகத லிங்கத்தோட மதிப்பு பல கோடிக்கு மேலே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அதிகாலையில் வந்துட்டு நான் வந்து பார்க்க போவேன்ப்பா, ஒரு நாள் மட்டும், வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் சூரிய ஒளி வந்து அந்த லிங்கத்து மேலே விழுவும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கவங்க வந்து சொன்னாங்க. அந்த லிங்கத்தை வந்து நான் பார்க்கும்போது அவ்வளோ பிரகாசமாக இருக்கும்ப்பா. இப்போ வந்து அந்த மரகத லிங்கம் வந்து திருட்டு போயிடுச்சு, இப்போ வந்து சாதா லிங்கம் தான் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே ஆல்ட்ரேஷன் ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால நான் வந்து அங்கே போகலை. அடுத்த வாட்டி நீங்கள் போகிறதுக்கு சான்சஸ் கிடச்சிதுன்னா உங்களுக்கு வந்துட்டு நான் அங்கே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. திருஈங்கோய்மலை வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. திருச்சியிலேருந்து முசிறி போல போகுது, குளித்தலை பக்கத்தில் வந்து இந்த திருஈங்கோ மலை வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா அங்கே போயிட்டு வாங்க. நம்ம திருக்கடையூர் கோயிலில் வந்துட்டு எப்போ வேணாலும் நம்ம போயிட்டு அறுபதாம் கல்யாணத்துக்கு புக் பண்ணாமல் கூட போயிட்டு அந்த நேரத்துலேயும் வந்துட்டு குருக்கள் இருப்பாங்க, அவங்கள வச்சு பூஜை பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே வந்துட்டு என்ன பண்ணணும்னா முன்னாடியே புக் பண்ணிடணும். ஃப்ரீ புக்கிங் இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு அவங்க வந்து திருக்கல்யாணம் வந்து பண்ணி வைப்பாங்க.
முடிஞ்சால் முதல் நாள் நைட்டே வந்து தங்கிருங்க. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ஆறு மணிக்கெலாம் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் முதல் நாள் நைட்டே வந்துட்டிங்கன்னா, ஒரு மத்தியான நேரத்துலேயே வந்துட்டிங்கன்னா, ஒரு நாலு மணி அஞ்சு மணி மாதிரி அந்த மலைக்கு போயிட்டு அந்த சிவன் கோயிலை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் வரலாம். அங்கே வந்துட்டு மயிலெலாம் இருக்கும். நான் வந்துட்டு மயில் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். இங்கே பாருங்கள், அந்த சிவன் கோயிலோட இது மேலே வந்து இருக்குது பார்த்தீங்களா. இங்கே மயில் வந்து அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இயற்கையை ரசிக்கணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா, அறுபதாம் கல்யாணம் நடக்க போகுதுன்னா ஒரு நாள் முன்னாடியே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி வந்து நின்று வந்து ஸ்டே பண்ணிங்கன்னா அங்கே வந்துட்டு நல்லாயிருக்கும். நைட் வந்து நாங்கள் அங்கே தங்கியிருந்தோம். ஒரு கொசுக்கடி கூட இல்லை. நல்லாவே வந்து க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து தற்சார்பு கொள்கையாக வந்துட்டு அங்கேயே வந்து உணவு பயிர் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட தான் வந்து நம்ம ஃபுட் ஆர்டர் பண்ணணும். அவங்கள்ட்ட வந்து கேட்கும்போது தான் சொன்னாங்க, நாங்களே வந்துட்டு எங்களுக்கு தேவையான அரிசிகளை வந்து பயிர் பண்ணி நாங்களே வந்து அரிசி வந்து உற்பத்தி பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான சின்ன சின்ன காய்கறிகளையும் வந்துட்டு அந்த மலையிலே வந்து விளை விளைவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஏரியாவே வந்து நீங்கள் வந்து சூப்பராக பச்சை பசேர்னு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அந்த ஒரு மலை சார்ந்த பகுதியில் வந்துட்டு பயிரும் பண்ணியிருக்காங்க. அங்கே ஸ்கூலும் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த ம மலை தான் அந்த மலை. திரு ஈங்கோ மலையை பற்றி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.